ஹாய் ஹலோ வணக்கம், welcome to MINUS RJ Amma Samayal. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு வெள்ளை குருமா தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு பச்சை பட்டாணி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பீன்ஸு கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன். கேரட்டு 2, ஒரே ஒரு வெங்காயம், 2 உருளைக்கிழங்கு, 2 தக்காளி. தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, சோம்பு. அரைக்கிறதுக்கு ஒரு அரை மூடி தேங்காய், 4 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, கொஞ்சம் சோம்பு, முந்திரி பருப்பு போட்டு அரைச்சிக்கலாம். வந்து குக்கர் அடுப்பில் வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். அப்புறம் தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். சோம்பு. இப்போ வந்து பட்டை கிராம்பு பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுடலாம். இப்போ வந்து தக்காளி போட்டுடலாம். தக்காளி வதங்கினதும் ஒவ்வொரு காயாக போட்டு வதக்கிடலாம். தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். காயெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த காய் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். இப்போ வந்து அரைக்கிறதுக்கு 4 பச்சை மிளகா. இதில் பச்சை மிளகா தான் உரப்பு. இதில் மிளகாத்தூள்லாம் போட மாட்டோம். பூண்டு, இஞ்சி, முந்திரி பருப்பு, சோம்பு, கொஞ்சமாக ஒரு அரை முடி தேங்காய் எல்லாம் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். கசகசா போடுவாங்க, நீ எனக்கு தேவையில்லைன்னு போடல நான். நீங்கள் போடுறதா போட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஊற்றிடலாம். இப்போ வந்து 2 டம்ளரு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தேவையான அளவு குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 3 சவுண்டு வர்ற அளவுக்கு வேக வச்சிடலாம். வெள்ளை குருமா ரெடி ஆகிடுச்சிங்க. இது வந்து சாப்பாடு, சப்பாத்தி, ஆப்பத்துக்கு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இடியாப்பம் எல்லாத்துக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சோண்டு புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுடுறேன். அவ்வளோதான், சுவையான வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.